Sri Sai Born Baby Collection சென்னையிலேருந்து. பிறந்த பெண் குழந்தைங்க பெரிய வரம், அதை விட பெரிய வரம் குழந்தை பாக்கியம். அந்த பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுற நிறைய பேருக்கு அந்த பாக்கியம் சீக்கிரம் கிடைக்க நாங்கள் எங்கள் சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். பெண் குழந்தைங்க வளர்ந்த உடனே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அழகாக dress பண்ணி அழகு பார்க்கலாம். ஆனால் பிறந்த உடனே முதல் முதல் நம்ம போடுற dress நம்ம வாழ்நாள் முழுக்க நம்ம நினைவுகள் அழகாக இருக்கிற மாதிரி நாங்கள் பிறந்த குழந்தைங்களுக்கு பாரம்பரிய பாவாடை சட்டை தயார் பண்ணிகிட்ருக்கோம். ஜீரோ டு த்ரீ மந்த் ஒட்டிக்கோ கட்டிக்கோ பாவாடை சட்டை. பிறந்த குழந்தைக்கு பாவாடை சட்டையாக நிறைய பேருக்கு கொஸ்டின்ஸ் இருக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் பாப்பாவுக்கு போடலாம். கால் வழியாக பாவாடையை போட்டு பேம்பஸ் எப்படி ஒட்டுறீங்களோ அந்த மாதிரி ஜஸ்ட்டு ஸ்டிக் பண்ணிட்டீங்கன்னா பாவாடை செட் ஆகிடும். டாப்புமே நாங்கள் ஃப்ரண்ட் ஓப்பனில் not model, ஒட்டுற மாடல் ரெண்டுலேயுமே நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். பாப்பா எப்படி குட்டியாக க்யூட்டாக இருக்காங்களோ அதே மாதிரி நம்ம பாவாடையும் ரொம்பவே குட்டியாக க்யூட்டாக இருக்கும். ஏன்னா மூணு மாதத்துக்குள்ளே பாவாடை சட்டை தான் நம்ம தயார் பண்ணிகிட்ருக்கோம். பெண் குழந்தைங்க பிறந்த மறுநாள்லேருந்து மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் பாப்பாவுக்கு போடலாம். நம்ம பாப்பா dress உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பிறந்த பெண் குழந்தையோட எல்லா பாவாடை சட்டையும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.